நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன உங்களுக்கு உண்டான தகவல் அப்படின்னா, இன்னையிலிருந்து TET எழுதணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இன்னையிலிருந்து விண்ணப்பிக்கலாம். இது மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக சொல்ல போகிறது என்னன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யூடியூபுங்களில் மேலே வந்து டைட்டில் ஒரு மாதிரி இருக்கும், உள்ளே போனால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இருக்காது. அந்த மாதிரி இதில் ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல போகிறேன். அரசு பள்ளி ஆசிரியர் ஆவதற்குன்னா உங்கள் சமூகத்துக்கான ஒரு கம்யூனிட்டிக்கு, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வயது வரம்பு அரசு பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு ஒரு வயது வரம்பு நிச்சயம் இருக்குது, குறிப்பிட்ட அளவு இருக்குது, ரொம்ப அதிக அளவுலாம் கிடையாது. அரசு பள்ளி ஆசிரியர் ஆகிறதுக்கு என்ன வயது வரம்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு டெட்டுக்கு விண்ணப்பிக்கிறது நல்லது. டெட்டோட நோட்டிஃபிகேஷனில் வயது உச்ச வரம்பே கிடையாது. நீ சாவறதுக்கு முன்னே கூட தேர்வு எழுதலாம். அந்த மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷனில் வயது உச்ச வரம்பு TET எழுதுறதுக்கு, ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுறதுக்கு வயது உச்ச வரம்பே கிடையாது. நீங்கள் ஒரு 58 வயசில் அல்லது 55 வயசில் 51 வயசில் கூட நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதலாம். உங்களுக்கு TET pass பண்ண பின்னாடி நம்ம தான் லைஃப் டைம் சர்டிஃபிகேட்டாக இருக்குது, நம்ம தான் TET pass பண்ணியிருக்கோமே, அடுத்ததாக பாஸ் பண்ணியிருக்கிறோம், நம்ம பணி நியமனம் மேற்கொள்ளும் போது நமக்கு வந்து ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது வந்து தவறு. ஆசிரியர் பணிக்கு ஒவ்வொரு சமூகத்துக்கும் குறிப்பிட்ட வயது வரும். ஒரு சமூகத்துக்கு 40, ஒரு சமூகத்துக்கு 45, ஒரு சமூகத்துக்கு 50 இப்படின்னு இருக்குது. சரிங்களா? அந்த வயது வரம்பை தெரிஞ்சுன்னு விண்ணப்பிக்கிறது நல்லது. இது ஒரு முக்கியமான விழிப்புணர்வு வீடியோ, பின்னாடி ஏமாந்து நிற்க வேணாம். சரிங்களா? இந்த ஒரு தகவல். சரிங்களா? இந்த மாதிரி பார்த்து கவனமாக இன்னையிலேருந்து விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்த முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் நியமனம் எந்த அடிப்படையில் இப்போ இருக்கிற வரைக்கும் போட்டித் தேர்வு அப்படின்னு தெரியுது. வெறும் 82 எடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்க வேணாம். ஒருவேளை ஆந்திரா போல் TET மார்க்குக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வெயிட்டேஜ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது உங்கள் ஆசிரியர் பணியை நிர்ணயிக்கும். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட வெயிட்டேஜ் TET மார்க்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா உங்களை வந்து கொஞ்சம் டாப்பில் கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். வெறும் 82, வெறும் 90 இதை வந்து இலக்காக எப்பயுமே வைக்காதீங்க. இது மிகப்பெரிய தவறு. மோதுறதும் மோதுறதும் நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மோதுறது நல்லது. சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம். சரிங்களா? என்ன அரசாணையில், அதாவது போட்டித் தேர்வுனுமே வச்சா கூட அதில் சில விஷயங்கள் வந்து குறிப்பிடுவாங்க.
குறிப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீனியாரிட்டிக்கு TET மார்க்குக்கு எவ்வளோன்னு வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க, பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது போட்டித் தேர்வு வைத்தாலும். சரிங்களா? நான் முழுமையாக சொல்ல வரல. ஒரு வேளை வெயிட்டேஜ் கொடுத்து விட்டால் TET மார்க்குக்கு போட்டித் தேர்வு மதிப்பெண்ணும் வெயிட்டேஜ் மதிப்பெண்ணும் கொடுத்துட்டால் TETல எடுக்கிற மார்க்கு பின்னால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வெறும் 82 எடுத்தால் போதும், 90 எடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்க வேணாம். எதுவாக இருந்தாலும் முயன்ற அளவுக்கு எவ்வளோ தொட முடியுமோ அவ்வளோ உச்சத்தை தொடுறதுக்கு முயற்சிக்கிறது நல்லது. நன்றி.